பிறப்பே, கழக உடன் பிறப்பே.
இப்படி தாங்க இந்த கருணாநிதியோட வகைராக்கள் ஒரே கொண்டாட்டம், ஒரே குத்தாட்டம், ஒரே டான்ஸ். எங்க ஐயா கருணாநிதிக்கு இன்னைக்கு பிறந்த நாள் தெரியுமா அப்படின்னு ஒரே கொண்டாட்டம். ஆனா இந்த கொண்டாட்டம் சரியாக 10:20 இன்னைக்கு காலையில 10:20ஓட நின்று போச்சு. திமுகவோட மூச்சு நின்று போச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த கொண்டாட்டம் இன்னைக்கு நின்று போச்சு. என்ன காரணம் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் சரியாக 10:20க்கு திமுக காரங்க மீது அணுகுண்டை வீசுற மாதிரி ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணாரு. என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் திமுகவோட தீவிர ஆதரவாளராக இருந்த ஞானசேகரன் குற்றவாளி அப்படின்னு நேற்று ஒரு தீர்ப்பு வந்துச்சு. எல்லாருமே பார்த்துருப்போம். 30 வருட சிறை தண்டனை அப்படின்லாம் தீர்ப்பு வந்திருக்கும். அந்த தீர்ப்பை பற்றிய வீடியோவை அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டாரு. எப்பா, ஞானசேகரன் மட்டும் குற்றவாளியா, இல்ல ஞானசேகரனோட இன்னும் பல சார்கள் இருக்காங்களா அப்படின்னு தமிழக மக்களோட கேள்விக்கு விடை தேடுற மாதிரி அண்ணாமலை அவர்கள் ஆதாரத்தை வெளியிட்டாரு. அந்த ஆதாரத்தை கண்டு ஒட்டுமொத்த திமுகவும் அதிர்ச்சியில ஃப்ரீஸா போய் நிற்கிறாங்க. ஏன் அப்படின்னா, நேற்று நீதிமன்றம் தீர்ப்பை கொடுத்த உடனே பாத்தீங்களா, எங்க ஸ்டாலின் ஐயாவோட ஆட்சியில எவ்வளவு விரைவாக ஜெட்டு வேகத்துல தீர்ப்பு வருது, இதுதான் ஸ்டாலின் அவருடைய ஆட்சிக்கு சாதனை அப்படின்லாம் ஏற்கனவே பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய திட்டத்தில் மட்டும்தான் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருந்தாங்க. இப்ப நீதிமன்ற தீர்ப்புலையும் மானங்கட்டு ஸ்டிக்கர் ஒட்டுற மாதிரி பயங்கரமா ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருந்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அரசு வழக்கறிஞர் ஒரு பேட்டியை கொடுக்குறாங்க, இனிமே இந்த வழக்குல யாரும் யார் அந்த சார் அப்படின்னு கேட்கக்கூடாது, கேட்டா தெய்வ குத்தம் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி நீதிமன்ற வழக்கை சந்திக்க நேரிடும், நீதிமன்றத்தை அவமானப்படுத்தினது ஆயிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் மிரட்டுறதுனில ஒரு பேட்டியை கொடுக்க, அந்த பேட்டியை இங்க இருக்கின்ற கொத்தடிமை மீடியாக்கள் பயங்கரமா ஒளிபரப்புறாங்க, எல்லா சைடும் ஒளிபரப்புறாங்க. அதே சமயம் பாதிக்கப்பட்ட சகோதரியோட வழக்கறிஞர் ஒரு பேட்டியை கொடுத்தாரு. அதை பத்தி இந்த மீடியாக்கள் பேசவே இல்லை, கண்டுக்கவே இல்லை. ஏன்னா அவர் உண்மையே சொல்றாரு, நாங்க சம்பவத்தை வந்து காவல்துறை அலுவலகத்துக்கு போனோம், எஃப்ஐஆர் போட சொன்னோம். அப்ப இரண்டு அதிகாரிகள் அந்த பாதிக்கப்பட்ட சகோதரிகிட்ட என்ன சொல்லியிருக்காங்களா, எஃப்ஐஆர் போட்டா உன்னுடைய வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு அந்த சகோதரி மீது அக்கறைப்படுற மாதிரி எஃப்ஐஆர் போடாம என்னென்ன வேலையை பார்க்கணுமோ அது எல்லாத்தையும் பார்த்துருக்காங்க. இந்த பொறுக்கி பையன் ஞானசேகரன் திமுகவில் இருக்க முக்கியமான புள்ளிகளோட எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸா இருந்திருக்கான், எந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தியிருக்கான் அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அந்த நேரத்தில் நிறைய புகைப்படங்கள் வெளிவந்துச்சு, நீங்களே பார்த்துருப்பீங்க. உதயநிதி ஸ்டாலினோட செல்ஃபி எடுக்கிற புகைப்படங்கள், துணை மேயரோட நிற்கிற புகைப்படங்கள் அப்படின்னு நிறைய புகைப்படங்களை பார்த்துருப்பீங்க. இந்த புகைப்படத்தில் மாஸ்டர் சூப்பர் ஸ்டாரா இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் சார் அவர்கள். அவர் தான் ஸ்டாராக இருந்தார். ஏன்னா இந்த பொறுக்கி பையன் ஞானசேகரனோட ஒன்றா கை குலுக்கிறது என்ன, ஒன்றா சால்வை போத்துறது என்ன, ஒன்றா கட்டி பிடிக்கிறது என்ன, எல்லாத்துக்கும் மேலே ஒன்றா பிரியாணி சாப்பிட்ற புகைப்படம் அதாங்க அன்னைக்கு செம ஹிட்டு, செம ஹிட்டு. இன்னைக்கு அந்த புகைப்படம் தான் செம ஹிட்டாக போயிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம முன்ன பின்ன தெரியாத ஆளுக்கு வீட்டுக்கு போய் நம்ம பாட்டு உட்காந்து பிரியாணி சாப்பிடுமா? நிச்சயமாக சாப்பிட மாட்டோம். நல்லா பழக்கம் உள்ளவங்களோட, நல்லா வந்து நமக்கு எந்த அளவுக்கு நெருக்கமான உறவு இருக்கோ அவங்க வீட்டுக்கு தான் போவோம், அவங்க வீட்டில் தான் சாப்பிடுவோம். அதே போல் மா சுப்பிரமணியன் சார் இருக்கார்ல, அவரும் பிரியாணி நெருக்கமாக உள்ளவங்க வீட்டில் தான் சாப்பிட்டுருக்காரு அப்படின்னு மக்கள் அன்னைக்கே கருத்துக்களை முன் வச்சுட்டு வந்தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த புகைப்படம் இந்த மாதிரி பிரச்சனை மா சுப்பிரமணியனை சுற்றி நிறைய விமர்சனம் வந்துட்டு இருந்துச்சுல. அந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு 16 நாள் வந்து வெளியில தலையே காட்டலை மா சுப்பிரமணியன் சார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சென்னையை பொறுத்த அளவுக்கு திமுகவுக்கு அதிகமாக முட்டு கொடுக்கறது 2 பேர். ஒன்று அல்லலியோ சேகர், இன்னொன்று மா சுப்பிரமணியன் சார். இவங்க 2 பேரும் பயங்கரமாக 1 to 1 நாள் இல்லை தினம் தினம் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணாத நாளே இருக்காது. ஆனால் மா சுப்பிரமணியன் சாரு இந்த மாதிரி புகைப்படங்கள்லாம் வெளியாகணும்னா அவர் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்து தலையை காட்ட தொடங்கினார். ஒரு 10-15 நாளைக்கு அப்புறம் வந்து வெளியில் வர தொடங்கினார். பத்திரிகையாளரை சந்திக்கவும் தொடங்கினார். அந்த நேரத்தில் இந்த ஜனநாயகத்தோட 4வது தூண் அப்படின்னு இருக்கிற இந்த பத்திரிகையாளர் ஒரு ஆள் கூட இந்த மா சுப்பிரமணியன் சாரை நோக்கி, சார் சார் நீங்கள் ஒன்றா உட்காந்து பிரியாணி சாப்பிட்டீங்களே, அப்போ உங்களுக்கும் ஞானசேகரன் என்கின்ற பொறுக்கி பயலுக்கும் என்ன உறவு, எதனால் அவன் வீட்டில் ஒன்றா உட்காந்து பிரியாணி சாப்பிட்டீங்க அப்படிங்கிற நியாயமான கேள்வியை கூட இவனுங்க கேட்கவே கிடையாதுங்க. இவனுங்க கேட்கவே இல்லை. ஆனால் மக்களுக்கு அந்த சந்தேகம் போகவே இல்லை. என்னதான் இவங்க சொன்னாலும் மக்களுக்கு சந்தேகம் போகலை. மக்கள் யார் அந்த சார், யார் அந்த சார் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. மக்களோட ஏக்கத்துக்கு இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் சரியான பதிலை கொடுத்திருக்காரு. ஆனால் மக்களுக்கு இந்த வழக்கில் தொடர்ந்து சந்தேகம் இருந்துகிட்டே வந்திருக்கு. ஏதோ ஒரு மர்மம் இருக்குங்க, ஏதோ ஒரு சார் இருக்காங்க அப்படின்னு மக்கள் தொடர்ந்து சந்தேக பார்வையோட தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இதுக்கெல்லாம் அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு ரொம்ப தெளிவான விடையை கொடுத்திருக்காரு. குறிப்பா திமுக காரனுக்கு ஹார்ட் வெடிக்கிற மாதிரி பல ஆதாரங்களையும் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவா வெளியிட்டிருக்காரு. அண்ணாமலை அவர்களுடைய அந்த வீடியோ பார்க்கல உண்மையிலே நமக்கெல்லாம் பேரதிர்ச்சி. இவங்க ஆட்சியை மக்களுக்காக நடத்துறாங்களா, இல்லை ஞானசேகரன் போன்ற பொறுக்கிங்களுக்காக நடத்துறாங்களா, கொள்ளை அடிக்கிறவங்களுக்காக நடத்துறாங்களா அப்படிங்கிற சந்தேகம் நமக்குள்ள எழுந்திருக்கு. ஏன்னா இந்த பொறுக்கி பைய ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த சகோதரியை சீரழிச்சிட்டு முதல்ல யார்கிட்ட தெரியுமா பேசியிருக்கான்? அவனுடைய 3 மனைவி இருக்காங்களா அவனுக்கு, அவங்கள்ட்ட பேசல, நண்பர்கள்ட்ட பேசல, காவல்துறை அதிகாரிகிட்ட பேசியிருக்கானாம். அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவா எத்தனை மணிக்கு பேசினா முதற்கொண்டு ரொம்ப தெளிவா சொல்றாரு.
அந்த ஃப்ளைட் மோடிலிருந்து வெளியே வந்த ஞானசேகரனுடைய ஃபோன் 8:52க்கு பிறகு ஃப்ளைட் மோட்லேருந்து வெளியே வந்த ஃபோன், முதல் ஃபோன் கால் ஞானசேகரன் யாருக்கு பண்ணாங்கன்னா 8:55க்கு ஒரு காவல்துறை அதிகாரிக்கு தான் முதல் ஃபோன் காலே பண்றார். அந்த சம்பவம் முடிஞ்சு அண்ணா யூனிவர்சிட்டி அந்த சம்பவ இடத்துல தான் இருந்தாரா, கேட்டுக்கு வந்தாரா எனக்கு தெரியாது. 8:55க்கு ஞானசேகரனுடைய தொலைபேசியிலிருந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனை நிர்வகிக்கக்கூடிய ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசர், அந்த ரேங்கில் இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் ரேங்கில் இருக்கக்கூடிய அதிகாரிக்கு சம்பவம் முடிந்த பிறகு முதல் போன் கால் ஞானசேகரன் பண்றான்.
மறுபடியும் இவனுக்கு இவன் ஒரு ஆளு மதிச்சு அந்த காவல்துறை அதிகாரியும் ரிட்டன் இவனுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அடுத்த நாள் இவன் என்ன பண்ணியிருக்காங்க, கைது பண்ற மாதிரி விசாரணை பண்ற மாதிரி அழைச்சிட்டு போயிட்டு ஒரு 4 மணி நேரம் வச்சுட்டு அப்புறம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரிலீஸ் பண்ண உடனே இவன் யாருக்கு தெரியுமா கால் பண்ணியிருக்கான்? அந்த பகுதியில் இருக்கிற திமுகவை சேர்ந்த வட்ட செயலாளர் கோட்டூர் சண்முகத்துக்கு கால் பண்ணியிருக்காப்ல.
இதுல முக்கியமான விஷயம், 24ஆம் தேதி குற்றம் செய்த பிறகு அடுத்த நாள் ஞானசேகரன் என்ன செய்யறான், சிடிஆர் பொறுத்த வரைக்கும் பிஹேவியர் எப்படி இருக்கு. அந்த பகுதி 170வது பிளாக் வட்ட செயலாளர், ஒரு முக்கியமான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர் கோட்டூர் சண்முகம். கோட்டூர் சண்முகமும் ஞானசேகரனும் அன்னைக்கு 24ஆம் தேதி காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் 6 முறை பேசுறாங்க.
கோட்டூர் சண்முகம் யாருக்கு தெரியுமா கால் பண்ணியிருக்காப்ல? நம்ம சாருக்கு, மா சுப்பிரமணியன் சாருக்கு கோட்டூர் சண்முகம் கால் பண்ணியிருக்காப்ல. இதெல்லாம் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவா எத்தனை மணிக்கு கால் பண்ணாங்க, என்னைக்கு கால் பண்ணாங்க அப்படின்னு டேட்டோட சொல்லியிருக்காரு. இன்னொரு பேரதிர்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோட்டூர் சண்முகம் இருக்காப்லையே திமுகவோட வட்ட செயலாளர், இவர் என்ன பண்ணியிருக்காப்ல அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த கேட்டை மேனேஜ் பண்ணுவாங்கல்ல, யார் உள்ள வர்றா யார் வெளியில போறா அப்படின்னு அந்த டீட்டெயிலை அதை மேனேஜ் பண்ற நடராஜன் அப்படிங்கிற நபர்கிட்ட 13 வாட்டி ஒரே நாள்ல பேசியிருக்காப்ல. எவ்வளோ பேரதிர்ச்சியா இருக்கு பாருங்க. எல்லாத்தையும் கோத்து பார்த்தோம்னா பல சார்கள் இதுல சிக்குவாங்க போல இருக்கு. அண்ணாமலை அவர்கள் நியாயமான கேள்வியை கேட்கிறாரு. சரி, நீங்க வந்து விசாரணை எல்லாம் பண்ணீங்க, ஆனா இந்த காவல்துறை அதிகாரியை விசாரிச்சீங்களா? மா சுப்பிரமணியன் சாரை ஏன் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரல? நடராஜனை ஏன் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரல? கோட்டூர் சண்முகத்தை ஏன் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரல அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவா கேள்விகளை கேட்டிருக்காரு. இன்னைக்கு இந்த வீடியோவுக்கு மக்கள் ஏகபோகமா ஆதரவை தெரிவிச்சுட்டு வராங்க. கொஞ்ச நாளாவே அண்ணாமலை அவர்கள் தமிழக அரசியல் இல்லாம அரசியல் களமே வந்து சூடு பிடிக்கலங்க, எதிர்கட்சியெல்லாம் இல்லாத மாதிரியே இருக்கு அப்படின்னு தமிழக மக்கள் நிறைய பேர் புலம்பிட்டு வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்கு, மிகப்பெரிய அளவில் ஒரு தெம்பு கிடைச்சிருக்கு. ஏன்னா எதிர்கட்சி தலைவரா இல்லை, ஒரு எம்எல்ஏவா இல்லை, ஒரு எம்பியா இல்லை, ஆனா ஒட்டுமொத்த இந்த திராவிட பசங்களையும் அண்ணாமலை அவர்கள் வேட்டையாடிட்டு வர்றாரு. தனி ஒருவனா வச்சு செஞ்சுட்டு வர்றதை பார்க்கல ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்றாங்க. இப்படி மக்கள் ஒரு புறம் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட வீடியோவுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்கல, இந்த காங்கிரஸோட பேட்டரவடி செல்வ பெருந்தகை இருக்காப்லையே என்ன அறிக்கை வெளியிட்டிருக்காரு, என்ன பேசியிருக்காரு, என்ன ஆதாரங்கள் வெளியிட்டிருக்காரு அப்படின்னு எதையுமே பார்க்காம பொத்தாம் பொதுவா அண்ணாமலை அவர்களை விமர்சனம் பண்ண,
சொல்ல வேண்டியதானே?
அது சொல்றதுக்கு துப்பு கிடையாது.
அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு செம சாத்து, இந்த பேட்டரவடிக்கு சரியான சாத்தை கொடுத்திருக்காரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு குற்றவாளியான ஞானசேகரன் குற்றம் நடந்த அன்றும் அதற்கு அடுத்த தினமும் யார் யாருடன் தொலைபேசியில் பேசினான், அவனுடன் பேசியவர்கள் வேறு யார் யாருடன் பேசினார்கள் என்ற முழு விவரங்களையும் எனது காணொலியில் தெளிவாக கூறியிருந்த பின்னரும் தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை அதே தகவல்களை ஏன் வெளியிடவில்லை என்று கேட்கின்றார். அதிலும் குறிப்பாக அவர் ஏன் இத்தனை பதட்டம் அடைகிறார் என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு பொது பிரச்சனை குறித்து கருத்து தெரிவிக்கும் முன்னர் அது குறித்த முழு விவரங்களையும் தெரிந்து கொள்வது ஒரு நல்ல அரசியல் தலைவருக்கு அழகு. தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தா ஏன் காங்கிரஸில் இருக்காங்க, ஏன் வந்து திமுகவுக்கு முட்டு கொடுப்பாங்க? நிச்சயமா தெரிய வாய்ப்பில்லை. திரு செல்வ பெருந்தகை அவர்கள் எனது காணொலியை முழுமையாக காணும்படி கேட்டுக்கொள்கின்றேன். வேண்டுமென்றால் அவருக்கு வாட்ஸ்அப்பில் அந்த காணொலியை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் செம சாத்து சாத்திருக்காருங்க. உண்மையிலேயே அண்ணாமலை அவர்கள் ரொம்ப ஆக்டிவா பழைய அண்ணாமலை அவர்களா இப்ப களத்தில் இறங்கியிருக்காரு. நிறைய பேருக்கு கூட கொஞ்சம் வருத்தம் இருந்துச்சு, அண்ணாமலை அவர்கள் இவ்வளோ சைலண்டாக இருக்காரு அப்படின்னு நிறைய பேர் வந்து ஆதங்கத்தை வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதாவது பாரதிய ஜனதா கட்சியினரை தாண்டி பொதுமக்களே கேட்க தொடங்கினாங்க, அண்ணாமலை அவர்கள் வந்தால் மட்டும்தான் அந்த திமுக காரவங்களை அடக்க முடியும், அவரால் மட்டும்தான் திமுகவுக்கு தக்க பதிலடியை கொடுக்க முடியும் அப்படின்னு சாமானிய மக்கள் அண்ணாமலை அவர்களை தேடிட்டு இருந்த வேளையில அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு சரியான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இன்னைக்கு மட்டும் கிடையாதுங்க, 2 நாளைக்கு முன்னாடி ஆபரேஷன் செந்தூர் பற்றி ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஏற்பாடு பண்ண நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. அந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வர்றாரு அப்படின்னு தெரிஞ்சோன்னா ஏகப்பட்ட கூட்டங்க, ஏகப்பட்ட கூட்டம். சேர் உட்கார்றதுக்கு சேர் இல்லாமல் அவ்வளோ பேர் நின்றுக்கிட்டு அண்ணாமலை அவர்கள் கிட்டத்தட்ட 45 நிமிடம் பேசினாருங்க. உண்மையிலேயே அந்த பேச்சை வந்து செதுக்கி இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு இந்திய குடிமகனும் ஒவ்வொரு தமிழனும் நிச்சயமாக அந்த பேச்சை நிச்சயமாக கேட்கணும். அந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்கள் ரொம்ப சூப்பராக பேசியிருக்காரு. அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு அண்ணாமலை அவர்கள் வெளியில வரையில அவருக்கு கிடைச்ச அந்த ஆதரவு இருக்கு பாருங்க, உண்மையிலேயே வேற லெவலுங்க, வேற லெவல் ஆதரவு. தொண்டர்கள்லாம் அப்படியே சூழ்ந்த அண்ணாமலை அவர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் அண்ணாமலை அவர்கள் ஒரு தகவலை சொன்னார். 10ஆம் தேதி உங்களை 10ஆம் தேதி உங்களெல்லாம் சந்திக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அது இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அண்ணாமலை அவர்கள் மீண்டும் ஆக்டிவான பாலிடிக்ஸுக்கு வராரு.
ஏன்னா அண்ணாமலை அவர்கள் இல்லைன்னா இங்க அரசியலே கிடையாது. தெரிஞ்சோ தெரியாமலோ, பதவியில இருந்துட்டோ இல்லாமலையோ அண்ணாமலை அவர்கள் பேசினாதான் இங்க வந்து ஆப்போசிட் கட்சிகள் இருக்குல்ல, அவங்களுக்கே இன்னைக்கு வேல்யூவா மாறி இருக்கு. அதனால அண்ணாமலை அவர்கள் மீண்டும் தீவிர அரசியலுக்கு வரப்போறது உறுதி. நிச்சயமாக திமுகவை வேட்டையாட போது உறுதி அப்படிங்கிற தகவல்லாம் இன்னைக்கு வெளிவந்துட்டு இருக்கு. யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வியை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன். இந்த வழக்கை விட மாட்டேன். என்னுடைய சகோதரி, என்னோட குடும்பத்தில் ஒரு இந்த மாதிரி சம்பவம் நடந்தால் எந்த மாதிரி நான் இருப்பேனோ அந்த மாதிரி மனநிலைமையில தான் இருக்கேன். உடும்பு பிடியா இந்த விஷயத்தை பிடிச்சிருக்கேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அந்த வீடியோவில் பேசி முடிக்கிற காட்சி தமிழக மக்களால் கொண்டாடப்படக்கூடிய காட்சியாக இருக்கு.
ஆனால் இது தொடரும். இன்னைக்கு நான் ஏற்கனவே சொன்ன, எதற்கும் பயப்பட போவது கிடையாது. ஒரு விஷயத்தை நான் சொன்னேன், அதனை கையில எடுத்திருக்கேன், உடும்பு புடியாக பிடித்து கடைசி வரை போக போறேன்.
இந்த தகவல்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்கள் பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே. ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.